தமிழ் சமூக வரலாற்றின் மிக பழமையான முக்கியமான தொழிலா விவசாயம் இருக்குது. சங்க இலக்கியங்களாக தொகுக்கப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கான பாடல் மூலமா விவசாயத்தை பத்தி நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அறம் செய்ய விரும்புகின்ற ஔவையாரின் ஆத்திச்சூடியில் உள்ள மற்ற சொற்றொடர்களை கவனிங்களேன். பூமி திருத்தி உன் பருவத்தே பயிர் செய், மண் பறித்து உன்னேல் நெற்பயிர் விளை. ஆத்திச்சூடியை பொறுத்தவரையில தமிழர் வாழ்வியலின் வெளிகளாக களங்களாக தான் விவசாயம் இருக்குது. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று சொல்லி ஐயன் வள்ளுவன் கூட உழவுக்கு என தனி அதிகாரத்தையே வச்சிருக்காரு. அதாவது நம்ம சங்க இலக்கிய அறநூல்கள்ல விவசாயம் தான் மையப்பொருளா இருக்குது. தமிழரின் போர் வீரம், வணிகம், கல்வி, குடும்ப அமைப்பு, அரசு என அனைத்து வகையான நிறுவனங்களையும் விவசாயத்தின் ஊடாவே புரிஞ்சுக்க முடியுது. சுருக்கமா சொன்னா உணவு உற்பத்தியை தாண்டி தமிழ் சமூகத்தின் வரலாற்று ரீதியான, கருத்தியல் ரீதியான வாழ்வியலா தான் விவசாயம் கால் பதிச்சிருக்கு. ஆனால் இந்த விவசாயத்துல காலங்காலமா நிலவி வந்துட்டு இருக்க, நிலவி வருகிற, இனியும் நிலவ போகும் ஆண் பெண் வேலை பிரிவினை பற்றி பெரிய உரையாடல் இல்லாமல் இருப்பது அடிப்படை முரணாவே இருக்குது.
கூலி வேலை எல்லா வேலைக்கும் போவோம். களை பறிக்க போவோம், நடவுக்கு போவோம், கரும்பு தூக்க போவோம், கருதறுக்க போவோம். கருதறுப்பு இப்போ இல்லை, கருதறுக்க போவோம். எல்லா தொழிலுமே பார்ப்போம். காலையில் பள்ளிக்கூடம் பிள்ளைங்களை பள்ளிக்கூடம் கிளப்பி விட்டுட்டு 8-9 மணிக்கு கிளம்புவோம். 9 மணிக்கு கிளம்பி நைட்டு 7 மணிக்கு வருவோம்.
பொதுவாக ஆண் கூலி தொழிலாளர்களுக்கு எந்த விதத்திலும் சளைக்காமல் பெண் தொழிலாளர்கள் சமமான அல்லது கூடுதலான உழைப்பிலையும் ஈடுபடுறாங்க. குறிப்பா 2011ஆம் ஆண்டு விவசாய கணக்கெடுப்புல பார்த்தோம்னா விவசாயம், அதனுடன் தொடர்புடைய பயிர் உற்பத்தி, கால்நடை உற்பத்தி, தோட்டக்கலை, அறுவடைக்கு பிந்தைய செயல்பாடுகள், வேளாண் மீன்வளம் போன்றவற்றில் பணிபுரியும் மொத்த பெண் தொழிலாளர்கள்ல 100ல் 79% பேர் விவசாயம் சார்ந்தே இயங்குறாங்க. அதுலயும் 55% பேர் தொழிலாளர்களாகவும் 24% பேர் விவசாயிகள் இருக்கிறதா புள்ளி விவரங்கள் தெரிவிக்குது. இப்படி இருக்க தமிழ் சமூகத்தின், ஏன் ஒட்டுமொத்த இந்திய சமூகத்தின் தீராத முரணா இந்த வேலை பிரிவினையும் ஊதிய பிரிவினையும் இருந்து வருது. நிலத்தை உழுவுறது, டிராக்டர் ஓட்டுறது, கனமான பொருட்களை தூக்குறது என ஆண்கள் கடினமான வேலைகளை செய்யறாங்க அப்படின்னும், நடவு செய்தல், களை எடுத்தல், அறுவடை செய்தல், தானியங்களை சுத்தம் செய்தல், கால்நடை பராமரிப்பு போன்ற வேலைகளை பெரும்பாலும் பெண்களே செய்வார்கள் என்ற வேலை பிரிவினை காலங்காலமா இருந்து வருது. ஆனா ஆண்களை விட பெண்களுக்கு தான் வேலையில சும அதிகம். இங்கு ஊதிய பிரிவினை ஏற்பட்டதற்கு காரணமே பாலின பாகுபாடு தானே தவிர ஆண் தொழிலாளர்களுக்கு சளைத்தவர்களாக பெண்கள் ஒருபோதும் இருந்ததில்லை.
இது அவங்களுக்கான ஊதியத்தை மட்டும் பாதிக்கல, நில உரிமையில பெண்களுக்கு பெரும்பாலும் பங்கு கிடைக்கிறது இல்ல. உதாரணத்திற்கு நாம ஏற்கனவே பார்த்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில 24% பெண் விவசாயிகள்ல பெண்களின் பெயரில் 1 ஏக்கருக்கு குறைவாக நிலம் வைத்திருப்பவர்கள் 13%, 10 ஏக்கருக்கு மேல் நிலம் வைத்திருக்கும் பெண்கள் வெறும் 6.8% தான் இருக்குது. இதனாலே விவசாயத்துறையில அவங்க முடிவெடுக்கும் அதிகாரம் குறைவாவே இருக்குது. அது மட்டும் இல்லாம விவசாயம் தொடர்பான பயிற்சிகள் மற்றும் அவற்றின் தொழில்நுட்ப அறிவு கிடைப்பதுல அவங்களுக்கு தடைகள் குறைந்த பாடில்லை. இது ஒரு புறம் இருக்க, விவசாயிகள் போராட்டம், விவசாயிகள் தற்கொலை அப்படிங்கிறதெல்லாம் ஆண் விவசாயிகளுக்கான பிரச்சனையா தான் காட்சிப்படுத்தப்படுது, கற்பிக்கப்படுது. ஆனா எந்த காலத்திலையும் விவசாயத்துல பெண்கள் இருக்கிறத பத்தி பெருசா பேசுறது இல்லை. இவ்வளவு ஏன், அவங்க விவசாயி என்ற அளவுல கூட ஏற்றுக்கொள்ளப்படலை. நம்ம இந்திய அரசிடம் விவசாயி என்றால் யார், என்ன வரையறை அப்படின்னு கேளுங்களேன், பதில் இருக்காது. விவசாயி என்ற சொல்லுக்கு எந்த வரையறையும் இன்னும் அரசால வரையறுக்கப்படலை. பொதுவா நிலம் வச்சிருக்கவங்க தான் அரசின் மானியங்களையும் உதவிகளையும் பெற்று வர்றாங்க. இதன் காரணமா காணி நிலம் கூட இல்லாத நித்தமும் உழைக்கும் பெண் வர்க்கம் விவசாயி என்ற வரையறைக்குள் வராமலே இருக்காங்க. அவங்க பேர் என்ன தெரியுமா? விவசாய கூலி தொழிலாளர்கள்.
பிரதமர் காசெல்லாம் எங்களுக்கு 6000லாம் வர்றது கிடையாது. நாங்கள் உழைப்புல தான் காலம் தள்ளுறோம். உழைப்பு தான் எங்களுக்கு. எனக்கும் ஒரு புள்ளி நிலம் வாங்கணும்னு ஆசை இருக்குது, விவசாயம் பண்ணணும்னு ஆசை இருக்குது. ஏன்னா நமக்கு தான் இது கொடுத்து வைக்கலாம், நம்ம பிள்ளைங்களுக்காவது அந்த நிறைவேற்றலாமா அப்படின்னு எங்களுக்கு ஒரு ஆசை. அது இல்லையே, வாய்ப்பு கிடைக்கலையே எங்களுக்கு.
ஆனா இந்திய அளவுல, ஏன் உலக அளவுல உணவுப் பொருட்கள் உற்பத்தியில பெண் தொழிலாளர்களின் பங்களிப்பு 60% அப்படின்னு புள்ளி விவரங்கள் தெரிவிக்குது. விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்குவோம் என்று இந்திய அரசு சொல்லும் போதெல்லாம் லட்சக்கணக்கான நிலமற்ற பெண் விவசாய கூலி தொழிலாளர்களுக்கு இது பொருந்தாது அப்படின்னு கடந்து செல்ல வேண்டியதுதான். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? கடந்த 10 ஆண்டுகளாக விவசாயத்தை விட்டு ஆண்கள் கொத்து கொத்தா வெளியேறி வருவதா பல ஆய்வுகள் தெரிவிக்குது. ஆக இந்திய விவசாயம் பெண்களை நம்பித்தான் உள்ளது. கிராமப்புற இந்தியா பெண்களின் கையில தான் இருக்குது. இதனை அங்கீகரிக்காமல், இத்தொழில் பெண்களின் நிலையை மேம்படுத்தாமல் அவர்களுக்கான மெய்யான விடுதலையை உருவாக்க முடியாது.